இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் I C M R சமீபத்தில் வெளியிட்டுள்ள ஒரு முக்கியமான அறிக்கையில், நிமோனியா, யூடிஐ போன்ற பல நோய்களுக்கு பயன்படுத்தப்படும் ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் தற்போது பலவீனமாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அனைவருக்கும் மிகுந்த கவலைக்குரிய விஷயமாகும். இந்த பிரச்சனை ஏற்படுவதற்கான முக்கிய காரணம் மக்கள் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் தாங்களே ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை பயன்படுத்துவது என அந்த அறிக்கை கூறுகிறது. ஆன்டிபயாட்டிக் என்பது சாதாரண வலி மாத்திரை போல நினைத்து எடுத்துக்கொள்ளும் மருந்து அல்ல. ஆனால் இன்றைய காலத்தில் ஒரு மாத்திரை எடுத்தால் எல்லா பிரச்சனையும் சரியாகும் என்ற தவறான நம்பிக்கை பலரிடம் உருவாகியுள்ளது. இதன் விளைவாக நோய்களும் கிருமிகளும் இந்த ஆன்டிபயாட்டிக் மருந்துகளுக்கு எதிர்ப்பு சக்தி பெறுகின்றன. அதனால் எதிர்காலத்தில் சாதாரண நோய்களுக்கும் மருந்துகள் வேலை செய்யாத நிலை உருவாகும் அபாயம் உள்ளது. எனவே மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் எந்த ஆன்டிபயாட்டிக் மருந்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று I C M R பொதுமக்களை வலியுறுத்துகிறது. சரியான வழிகாட்டுதலுடன் மருந்துகளை பயன்படுத்தினால் மட்டுமே நமது உடல் நலம் பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் உங்கள் கைகளில். மருந்துகளை பொறுப்புடன் பயன்படுத்துவோம்.